Welcome to Kabilan Academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து இந்த நிதியாண்டில் நாற்பதாயிரம் காலி பணியிடங்களை வந்து பார்த்தீங்கன்னா நிரப்புவோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டசபையில் வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு ஆண்டுகள் ஐம்பத்தெட்டாயிரத்துக்கு மேற்பட்ட காலி பணிகள் நிரப்பியிருக்கோம். இந்த அகாடமிக் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட அரசு பணிகள் நம்ம நிரப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? சரி, இந்த நாற்பதாயிரம் அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு சந்தேகங்கள் வரலாம். நான்கு ஆண்டுகளில் நாற்பது ஐம்பத்தெட்டாயிரம் தான் நிரப்பியிருக்காங்க, இந்த ஆண்டு நாற்பதாயிரம் நிரப்பிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விகளும் வரலாம். அப்படி வந்தாலுமே டிஎன்பிஎஸ்சியினுடைய கண்ட்ரோலில் எவ்வளோ வேக்கண்ட் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற முழுமையான தகவல் இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வந்து பண்ணால் பார்த்துருக்கீங்க. நம்ம அப்டேட்டை வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல் நோட்டிஃபிகேஷன் வந்து அப்டேட் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் சில வீடியோக்கெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் நல்ல நல்ல வீடியோக்கள் வந்து நீங்கள் காண முடியும். ஓகேங்களா? கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இப்போ டெலிகிராம் லிங்க் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது வந்து டிஸ்கிரிப்ஷன் குரூப், நீங்கள் அங்கேயும் வந்து உங்கள் டவுட் வந்து கேட்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? முன்னே பார்த்துருப்போம் நாற்பதாயிரம் காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிரப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வந்தது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா T N P S C group group one, group two, group four, அதுக்கடுத்து வந்து கம்பைன் இன்ஜினியரிங் சர்வீஸ், மற்ற அதர் சர்வீஸில் எவ்வளோ வேக்கண்ட் வரலாம், மற்ற போர்டு எக்ஸாம்பிள் டிஎன்யூஎஸ்ஆர்பி இருக்குது, எம்ஆர்பி இருக்குது, இதெல்லாமே சேர்த்து தான் நாற்பதாயிரம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். ஓகேங்களா? அப்படி வரும்போது குரூப் ஒன் வேக்கண்ட். ஓகேங்களா? குரூப் ஒன் வேக்கண்ட் பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது வேக்கண்ட் வரதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? எண்பது ப்ளஸ் வேக்கண்ட்டுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிட்டு இருக்கு. ஓகேங்களா? குரூப் ஒன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது எண்பது ப்ளஸ் வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு அப்படிங்கிறது கூட இந்த டைம் வந்து ரீச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. குரூப் ஃபோர் ஏப்ரல் இருபது ஃபஸ்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் தான் வருது. அது வந்து ஏப்ரல் ஒன்றாந்தேதி கால்ஃபர் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சி செக்ரட்டரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கா அப்படி. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் ஏப்ரல் இருபத்தஞ்சு கன்ஃபார்மாக கால்ஃபர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா அப்படி. குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பத்தாயிரம், மினிமமே வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் இந்த டைம் கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? மினிமமே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் அக்கௌண்ட் வந்து பத்தாயிரம் இருக்கும். அதிகபட்சம் பதினோராயிரம் அப்படிங்கிற மாதிரி கூட இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் குரூப் டூ குரூப் டூ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மினிமமான வேக்கண்ட் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வேக்கண்ட்டு ஒரு மூணாயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? அதிகபட்சம் நாலாயிரம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ கிட்டத்தட்ட கணக்கு போட்டிங்கன்னா இந்த ஒரு ரேஷியோலேயே நமக்கு ஒரு டிஎன்பிஎஸ்சி சைடு, அப்புறம் other service combine engineering service ஒரு four hundred to five hundred vacant வந்து வரலாம் வரலாம். ஓகேங்களா? Four hundred to five hundred வரலாம். பட் அதர் சர்வீஸ் எல்லாமே ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் வேக்கண்ட் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். ஓகேங்களா? அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு சரண்டர் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டோம் ஒரு பதினேழாயிரம் வேக்கண்ட் வந்து டிஎன்பிஎஸ்சிகிட்ட வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இந்த அகாடமிக் இயரில் வந்து நமக்கு குரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான TNPSC ஃபில் பண்ணுறது வந்து ஒரு பதினேழாயிரம் வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். ஓகேங்களா? அந்த நாற்பதாயிரத்தில் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு பதினேழாயிரம் வேக்கண்ட் வந்து கிடைக்கலாம். அதே மாதிரி வந்து சொல்லப்போனால் டிஎன்பிஎஸ்சிக்கு. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலுமே அந்த அங்கன்வாடி பணியாளர்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் விஓ அசிஸ்டண்ட்டு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை ஊழியர்கள், சேல்ஸ்மேன், இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து பத்து ஒரு பத்தாயிரம் வேக்கண்ட்டுக்கு மேலே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பத்து டு பதினஞ்சாயிரம் வேக்கண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இந்த அகாடமிக் இயரில் கண்டிப்பாக ஃபில் பண்ணிடுவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே நேரடியான நியமனங்கள், எக்ஸாம் எதுவுமே வந்து கிடையாது. ஓகேங்களா? இன்டர்வியூ வச்சு செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பி அப்படிங்கிற மாதிரி போர்டு இருக்குது. இந்த வருஷம் ரெண்டு கடந்த இரண்டு ஆண்டுகளாக பிசி எக்ஸாமும் எஸ்ஐயும் வந்து தேர்வுகள் வைக்கலை. அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு ஒரு தௌசண்ட் வேக்கண்ட்டை வந்து எஸ்ஐக்கு வந்து வரலாம். ஓகேங்களா? தௌசண்ட் வேக்கண்ட் எஸ்ஐக்கு வந்து வரலாம். Three thousand to four thousand வரைக்கும் வந்து பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து மெடிக்கல் போர்டு இருக்குது. மெடிக்கல் போர்டில் ஒரு ரெண்டாயிரம் வேக்கண்ட்டுக்கு சம்திங் வந்து வந்து எடுக்கலாம். ஒரு மெடிக்கல் எம்ஆர்பியில் ஒரு ரெண்டாயிரம், டீச்சர் சம்திங்கில் ஒரு ஒரு மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறு வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி ரேஷியோவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் வேக்கண்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஃபார்ட்டி தௌசண்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபார்ம் வந்து பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திட்டமிட்டபடி வந்து group 4 அறிவிப்பும் குரூப் ஒன் அறிவிப்பும் வரும் அப்படிங்கிற மாதிரி ஏப்ரலில் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும் அப்படிங்கிற மாதிரி டிஎன்பிஎஸ்சி செக்ரட்டரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்ஃபார்ம் வந்து பண்ணியிருக்கா அப்படி. ஓகேங்களா? குரூப் ஒன் தேர்வு மற்றும் group 4 தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் ஏப்ரல் மாதம் திட்டமிட்டபடி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டபடி அப்படின்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதி குரூப் ஒன்றும் ஏப்ரல் இருபத்தி அஞ்சாம் தேதி குரூப் ஃபோரும் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காலி பணிகள் ஆஸ் யூஸ்வல் நமக்கு தெரியும் எப்பவுமே ஆஸ் யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா காலி பணிகள் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கால்ஃபர் வரும்போது நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கடுத்து தேர்வு எழுதுவோரின் வசதிக்காக விடைத்தாள் நடைமுறையை வந்து பார்த்தீங்கன்னா எளிமைப்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. பட் என்ன மாதிரி சேஞ்சஸ் இருக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இ ஆப்ஷன் அப்படிங்கிற ஒரு தேவையில்லாத ஒரு ஆணி அப்படின்னு சொல்லலாம். அது நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? அந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசின்னு கவுண்ட் பண்ணி போடுற அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாக வந்து தகவல் வெளியாகிட்டு இருக்குது. ஓகேங்களா? அது வந்து தேவையில்லாத, அதுவுமே தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? கவுண்ட் பண்ணி போடுறதுல நிறைய பேர் சிக்கல் வந்து பண்ணிடுறாங்க, கவுண்டிங் மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. ரெண்டு மார்க் மூணு மார்க் அஞ்சு மார்க் வரைக்குமே போயிடுது. ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு முறையும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை மாற்றிருப்பாங்க, மா மாற்றிருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. பார்ப்போம் குரூப் ஒன் எக்ஸாமில் எப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே ஃபஸ்ட் இது மாதிரி பல அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த நல்லதை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது KABILAN ACADEMY. உங்களுக்கு நன்றி. பாய் பாய்.